இன்றைக்கி நம்ம ஹெல்த் டிப்ஸில் பார்க்க போகிறது குழந்தைகள் நலன் பற்றி. குழந்தைங்களுக்கு வந்து தாய்ப்பால் வந்து எவ்வளோ வந்து முக்கியம் அப்படின்ற பற்றி பார்க்கலாம். மற்றும் வந்து தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு என்ன மாதிரி உணவு வகையை தாய்மார்கள் எடுக்க வேணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல இந்திய குழந்தைகளின் சராசரி எடை அளவு தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஆறு மாத குழந்தைனா அது ஆணாக இருந்தால் ஆறு புள்ளி அஞ்சிலிருந்து பத்து கிலோகிராம் வரைக்கும் இருக்கும். பெண்ணாக இருந்தால் ஆறிலிருந்து ஒம்பது கிலோகிராம் வரைக்கும் இருக்கலாம். பன்னெண்டு மாத குழந்தை ஆணாக இருந்தால் எட்டிலிருந்து பத்து கிலோகிராம், பெண்ணாக இருந்தால் ஏழுலேருந்து பதினோரு கிலோகிராம். பதினெட்டு மாத குழந்தை ஆணாக இருந்தால் ஒம்போதிலிருந்து பதிமூணு கிலோகிராம், பெண்ணாக இருந்தால் எட்டிலிருந்து பதிமூணு கிலோகிராம். இருபத்தி நாலு மாத குழந்தை ஆணாக இருந்தால் பத்திலிருந்து பதினஞ்சு கிலோகிராம், பெண்ணாக இருந்தால் ஒம்போதுலேருந்து பதினஞ்சு கிலோகிராம். இப்போ வந்து தாய்ப்பாலோட அவசியத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். தாய்ப்பால் வாரமாக உலகம் முழுவதும் சுமார் நூற்றி இருபது நாடுகள் ஆகஸ்ட் பதினேழாம் ஒன்றுலேருந்து பதினேழாம் தேதி வரை கொண்டாடுகின்றன. தாய்ப்பால் வந்து பிறந்த சிசுவிற்கு எவ்வளவு முக்கியம் என்பதை சொல்வதற்காக தான் இந்த வாரம் இப்படி வந்து கொண்டாடப்படுகிறது. அதாவது ஏழு நாள் கொண்டாடுறாங்க, ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி வரைக்கும். குழந்தை பிறந்ததும் அதன் எல்லா உறுப்புகளும் முழுமையாக வளர்ச்சியடைந்திருக்கும் என்று அர்த்தமில்லை. முழுமையாக வளர்ச்சியடைய தாய்ப்பாலில் உள்ள சத்துக்கள் மட்டுமே இது சாத்தியம். முக்கியமாக கல்லீரல் முழு வளர்ச்சியடைய கட்டாயமாக தாய்ப்பால் தேவை. நோய் எதிர்ப்பு மண்டலம் சரியாக உருவாகி இருக்காது. பிறந்த குழந்தைக்கு அவசியமான ஆன்டிபாடி, அதாவது தாயின் சுரக்கும் தாய்ப்பாலிலிருந்து தான் கிடைக்கும். எதிர்ப்பு சக்தி வந்து தாய்ப்பாலிருந்து கிடைக்கும் குழந்தைங்களுக்கு. இதனால் வந்து எந்த வித அலர்ஜி ஏற்படாமல் நோய் எதிர்ப்பு சக்தி கிடைத்து குழந்தை ஆரோக்கியமாக வளர்கிறது. எப்பப்போ எவ்வளோ வந்து தாய்ப்பால் கொடுக்கலாம் அப்படிங்கிற பற்றி இப்போ பார்க்கலாம். அது மூணாவது வாரத்திலிருந்து மூணு மாதம் வரை ஒரு நாளுக்கு எண்பதுலேருந்து நூற்றி இருபது மில்லி பால் கொடுக்கலாம். ஆறுலேருந்து எட்டு முறை வந்து ஊட்ட வேண்டும். இதை மொத்தம் ஒரு நாளைக்கு எழுநூறுலேருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லி அளவிலான பால் ஊட்ட வேண்டும். மூணாவது மாதத்துலேருந்து ஆறு மாதங்கள் வரை நூற்றி இருபதுலேருந்து இரநூத்தி நாற்பது மில்லி அளவில் நாலுலேருந்து ஆறு முறை ஒரு நாளைக்கு ஊட்ட வேண்டும். இதனால் ஒரு நாளுக்கு எழுநூறுலேருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லி அளவிலான பால் ஊட்ட வேண்டும். ஆறாவது மாதத்திலிருந்து ஒம்பது மாதங்கள் வரை ஒரு நாளைக்கு நூற்றி எழுபதுலேருந்து இரநூத்தி நாற்பது மில்லி அளவு பால் ஆறு முறை ஊட்ட வேண்டும். மொத்தம் ஒரு நாளைக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லி. அதே மாதிரி ஒம்போதுலேருந்து பன்னெண்டு மாதங்களுக்கு ஒரு நாளைக்கு இரநூறுலேருந்து இரநூத்தி நாற்பது மில்லி பால் மூணுலேருந்து அஞ்சு முறை ஊட்ட வேண்டும். மொத்தம் ஒரு நாளைக்கு எழுநூறு மில்லி. பன்னெண்டு மாதங்களுக்கு மேலே வந்து ஒரு நாளைக்கு நூற்றி இருபது மில்லி அளவு பால், சோயா பால், தயிர் நாலு முறை ஊட்டலாம். இதில் வந்து தாய்ப்பால் மே மேக்ஸிமம் எல்லாமே ஆறு மாதம் வரைக்கும் தான் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஆவின் பால் அது மாதிரி கொடுக்கலாம், இந்த அளவு கொடுக்கலாம். இப்போ தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு என்ன மாதிரியான சாப்பாடு வந்து தாய்மார்கள் எடுக்கணும் அதை பற்றி பார்க்கலாம்.
கார்போஹைட்ரேட். கோதுமை, அரிசி, ராகி, பிரெட் ஆகியவை பாலை சுரக்க வைக்கும். பாலில் லாக்டிக் அமிலம் சுரக்க கார்போஹைட்ரேட் தேவை. ஆகவே இந்த சத்து நிறைந்த உணவுகளை அதிக அளவு சாப்பிட வேண்டும். மாலை வேளைகளில் பிரெட்டை நெய்யில் டோஸ்ட் செய்து சாப்பிட்டு வாருங்கள், தாய்ப்பால் அதிகம் சுரக்கும். ஓட்ஸ் கஞ்சி சாப்பிடுவதும் தாய்ப்பாலை சுரப்பை அதிகரிக்க செய்யும். புரோட்டீன். பருப்பு வகைகள், தானியங்கள், முளைக்கட்டிய தானியங்கள் தாய்ப்பால் சுரப்பை தூண்டும். மீன் சாப்பிடுவது மிக மிக நல்லது. முந்திரி, உலர் திராட்சை மற்றும் நட்ஸ் வகைகளை தினமும் ஸ்நாக்ஸ் போல் சாப்பிட்டு வாருங்கள். பழச்சாறுகள். பழச்சாறுகளில் உள்ள நார்சத்து புரோலாக்டின் ஹார்மோன் சுரக்க செய்கின்றன. இது தாய்ப்பாலின் அளவை அதிகரிக்கின்றன. இளநீர், எலுமிச்சஞ்சாறு, தயிர், லஸ்ஸி ஆகியவை அதிகம் எடுத்துக்கொள்ளுங்கள். அதேபோல் நிறைய பழங்கள், யோகர்ட் ஆகியவை எடுத்துக்கொள்ள வேண்டும். கேரட் தினமும் பச்சையாக எடுத்துக்கொள்ளுங்கள். இதில் உள்ள பீட்டா கரோட்டின் தாய்ப்பாலை அதிக அதிகரிக்க செய்யும். பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள். தாய்க்கு நிறைய கால்சியம் தேவைப்படுகிறது. இதனால் நிறைய பால், வெண்ணெய், சீஸ் சீஸ் ஆகியவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டும். பேரிச்சம்பழத்தை பாலில் போட்டு கொதிக்க வைத்து அதனை பருகி வந்தால் இரத்த உற்பத்தி தாய்க்கு அதிகரிக்கும். பூண்டு. பூண்டில் உள்ள பைட்டோகெமிக்கல் மூலக்கூறுகள் தாய்ப்பால் சுரப்பை அதிகப்படுத்தும். தினமும் நிறைய பூண்டினை உணவில் சேர்த்துக்கொள்ளுங்கள். இதெல்லாம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா தாய்ப்பால் அதிகமாக சுரக்கும், குழந்தைக்கு நல்ல வளர்ச்சி அடையும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.